பாடபுத்தகத்தில் எவ்விடத்தில் ஆபாசமான விடயங்கள் உள்ளன? சஜித்திடம் கேள்வி கேட்ட அமைச்சர். திட்டமிட்டதை செயற்படுத்துவோம், தவறுகளை தூக்கி பிடிக்கின்றனர் என்கிறது அரசாங்கம். வெடிகுண்டு இருப்பதாக மின்னஞ்சல் ஊடாக அரசு அலுவலகங்களுக்கு இன்று வந்த மிரட்டல், பதுளையில் பரபரப்பு. பிறப்பிக்கப்பட்ட கைது உத்தரவு, உடனே நீதிமன்றில் ஆஜரான விமல் வீரவன்ச. தேரரை காட்டுமிராண்டி என விளித்த லால்காந்த ஐசிசிபிஆர் சட்டத்தை மீறியுள்ளார், நாமல் குற்றச்சாட்டு. எதற்காக வாகனங்களை தாக்கினார்? விசாரணையில் வெளிப்படுத்தப்பட்ட முக்கிய தகவல். அனுர அரசாங்கத்திற்கெதிராக ட்ரம்பிடம் நேரடியாக முறையிட உள்ளேன் என்கிறார் தம்மரத்ன தேரர். இலங்கையில் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், ஐநா முன்வைத்துள்ள அதிரடி குற்றச்சாட்டு, வெளியான அறிக்கை. பனிரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக ஈரான் ஊடகம் அதிர்ச்சி தகவல், வரலாறு காணாத மனித பேரவலம் என தகவல்.